வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள். கொஞ்சம் இடகுடமான கம்பெனி தான். பட் இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு. ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து அந்த ஆறாம் நம்பர் கிடச்சது இல்லையா? நமக்கு வந்து போன வாரத்தில் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு எஸ்எஸ் கம்பெனி வந்து ஏழு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்தி தனலட்சுமி வந்து ஏழு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழே ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழு ஏழு ஆறு அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் கிடச்சிது. நம்ம காமிக்கிறேனே உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தனலட்சுமி இப்போ ஸ்ரீசக்தியை போன வாரம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் அடுத்தது பண்ணாங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்தாங்களா? இப்போ இந்த இது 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 எதனால் இப்படி வந்துச்சு அப்படின்னா, இப்போ மறுபடியும் அதே மெத்தடை இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே வாங்க, அடுத்து ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸ்ரீசக்தி ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்களா? இப்போ நமக்கு என்ன வந்துச்சு, ஏழு ஏழுன்னு நமக்கு போன வாரம் கொடுத்த மாதிரியே போன வாரம் ஸ்ரீசக்தி கொடுத்தாங்க இல்லையா, ஏழு ஏழுன்னு கொடுத்தாங்களா? இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆயிருச்சு ரெண்டு நம்பர். அப்போ நம்ம என்ன சொன்னோம், அதுக்கு கீழே ஆறாம் நம்பர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் கொடுத்தோம். அப்போ நமக்கு karunya ப்ளஸ் நம்ம நாங்கள் பதினொன்றாம் தேதி karunya ப்ளஸில் நமக்கு அறுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க. ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. ஆனால் இப்போ அதே மெத்தடை தான் இங்கேயும் நமக்கு கொண்டு வராங்க பாருங்கள். மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஏழாம் நம்பரை மறுபடியும் நமக்கு ஸ்ரீசக்தியில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தனலட்சுமிலையும் நமக்கு என்ன பண்ணாங்க, ஸ்ரீ ஏழாம் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதை ரெண்டையுமே மென்ஷன் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது நம்ம அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். பட் எனக்கு வந்து ஆறாம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக வேறு மாதிரி நம்பர்கள் கிடச்சிருக்கு. பட் வந்தால் எடுத்துக்கோங்க, ஏன்னா அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஐடியாலஜிக்காக கொடுக்குறேன், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐநூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரும் இன்றைக்கி ஐநூற்றி தொண்ணூறு தான் ட்ரா நம்பரும், சரிங்களா? இப்போ ரெண்டுக்கு ஏதாவது உங்களுக்கு லிங்க் ஆகுதா இல்லை ஏதாவது லே மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா அப்படி கூட நமக்கு வச்சு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக ட்ரா நம்பராக இருக்குது. ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் ரிசல்ட்டாக இருந்துச்சு, அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா, ஆறுநூற்றி ஐம்பதுன்னு நடந்தாங்க. இதுலேயும் நம்ம இன்னும் ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா இந்த karunya ப்ளஸ் வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் போன மாதம் ஃபஸ்ட்லேருந்து அடிக்காங்க. ஏழ்நூற்றி அஞ்சு சாரி நானூற்றி அஞ்சு நடந்தாங்க. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ரெண்டு நடந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ ஐம்பத்தி ஏழு நடந்தாங்க. இதுலேருந்து மறுபடியும் ஜீரோ வச்சு ஆடினாங்களா? அடுத்து என்ன பண்ணாங்க, இந்த அஞ்சாம் நம்பரையும் ஜீரோ சேர்த்தே கொண்டு வந்து ஜீரோ ஐம்பதுன்னு கொடுத்தாங்களா, ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்தாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுத்து மறுபடியும் நமக்கு இங்கே எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது மேட்ச் பண்ணாங்கன்னா இல்லை. அப்போ இதோட முடிஞ்சுது. அடுத்த ரிசல்ட் நமக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சு ஆறு அஞ்சு ஜீரோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் அடுத்த நம்ம இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப இன்னும் கூட பெஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் அதை நம்ம பண்ணிட்டு வரோம். இந்த வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம அதில் ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபுல் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தன்மை இருக்கும், என்ன மாதிரியான திசைகள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த நாள் உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்குமா, இல்லை நல்லா இருக்குமா, கெட்டு போயிருமா, இந்த நாளில் ஏதாவது நீங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா முழுமையான ஒரு என்ன சொல்கிறது ராசி பலன் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ முதல்ல வந்து நம்ம சும்மா ரெண்டு லைன் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு முழுமையான ஒரு ராசி பலனை நம்ம ஃபுல்லாக ப்ரிடிக்ஷனாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். என்ன காரணம்னா நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோன்னா எல்லாத்தையும் நாமளே கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்பி வச்சுருக்காங்கன்னா அதுக்கான நிறைய பெனிஃபிட்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் வந்து அஞ்சு நாலு. அடுத்து அந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி நாலு, பி போர்டில் வந்து இருபது, சி போர்டில் ஜீரோ. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு தான். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி ஆறு, அதே மாதிரி சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஏழு. இவ்வளோ தான் இருக்குது. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் தான். மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து நமக்கு வேறு எதுவுமே அஞ்சு அஞ்சாம் நம்பர்லாம் பெண்டிங் இல்லை, ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. இது மெயின் டார்கெட்டு மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பார்ப்போம். இது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கார்வோனியா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடுவாங்கன்னா இந்த அஞ்சு ஒன்பது ஜீரோ இதை ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அடுத்து நமக்கு ஏழு அஞ்சு மூணு இதில் தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இடத்துல அஞ்சாம் நம்பர் இருக்குது. அது மாதிரி மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு, அஞ்சாம் நம்பருக்கு, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு, எட்டாம் நம்பருக்கு இது பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி பதினஞ்சு, அதே மாதிரி வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி பதினஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர் நம்ம ஒரு சில நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி எது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா இந்த ட்ரா இப்போ karunya பொறுத்த வரைக்கும் இந்த போன வாரம் ஆடுனாங்க இல்லையா, இங்கே பாருங்கள் அறுநூற்றி ஐம்பது ஆடினாங்க. இதுலேயே ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி எடுத்து ஆடுவாங்க கண்டிப்பாக. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சி அது மாதிரி கொடுத்துட்டு வராங்களா. இப்போ இந்த ஜீரோ எடுத்து கொடுக்கலாம், அஞ்சாம் நம்பர் எடுத்து கொடுக்கலாம், ஆறாம் நம்பர், இது மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பதினாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு பதினஞ்சு பதிமூணு நாற்பத்தி ஒன்று பதினாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்று முப்பத்தஞ்சு இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூ ஐநூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, அது அறுநூற்றி ஐம்பத்தி அறுநூற்றி ஐம்பது போன வாரம் அடிக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு தொடர்ச்சியாக இதுக்குள்ளேயே மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் பேஸாக வச்சு, அதாவது பதினெட்டு பதினஞ்சுங்க ரெண்டு போர்டை வச்சு அதாவது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு இன்னும் அதிகமான பெண்டிங் தான், முப்பத்தி நாலு இருபதுங்கிறது அதிகமான பெண்டிங்கு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு இருபத்தஞ்சுங்கிறது அதிகமான பெண்டிங் தான். இதுக்குள்ளே தான் நமக்கு எப்படி பார்த்தாலும் மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க? ஐநூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. சரியா? இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏழுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பர். அப்போ அதுக்கான வால்யூ அதுக்கான வேல்யூ கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஏழு நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது அதிகமாக கிடைக்கல. முப்பத்தி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினெட்டு நாளாக ஏ போர்டுலையும் பதினாலு நாளாக பதினஞ்சு நாளாக பி போர்டுலையும் இருக்குது. அப்போ அதுவே வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு இப்போ இதோட நமக்கு பத்தொம்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு, ப பதினேழாவது ட்ரா போய்ட்டு பதினெட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதுக்கே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ப்ளஸ் அதே மாதிரி நாலு நம்பர் ஏழுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங்கு. அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலு அப்படிலாம் வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு மூணுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மூணாம் நம்பருக்கு நாலு நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர், ஏழாம் நம்பருக்கு பர்டிகுலராக நாலு நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதுவும் இருக்குது. ஏன்னா மூணு நம்பர் தான் முதல்ல டார்கெட்டு. முதல்ல வந்து ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அதான் அதிகமான டார்கெட்டில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நிறைய நம்ம மேட்ச் பண்ணுறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கும் அது பெஸ்ட்டாக தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு மூணுங்கிறதும் இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே இங்கே பிளான் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பருங்கிறது இந்த ட்ராக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அஞ்சு மூணுங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.